Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் Ayisha. இன்றைக்கி தினச்சரியா சீரீஸில் நம்ம பார்க்க போகிறது ஓரல் ஹைஜீன் எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு தான். ஏன்னா நம்ம இப்போ காமனாக பார்க்கக்கூடிய பிரச்சனைகள் மெயினாக என்னென்னா, ஃபஸ்ட்டு வாய் துர்நாற்றம், ஈறுக்கல்ல பிரச்சனை, பல்லு சொத்தையாக இருக்குது, பல்லு வலி இருக்குது, பல் கூச்சம் இருக்குது, எனக்கு ப்ரஷ் பண்ணும்போது ரத்த கசிவு தெரியுது, இதெல்லாம் காமனாக நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரே சொல்யூஷன் ஓரல் ஹைஜீன் தான். அது எப்படி பண்ணலான்னா, எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு நான் ஒரு கிளாஸ் வெந்நீர் எடுத்து வாய் நல்லா கொப்பளிச்சுட்டு, அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் எடுத்து ஆயில் புல்லிங் பண்ணணும். ஆயில் புல்லிங் பற்றி நிறைய பேருக்கு அவேர்னஸ் இருக்குது, அது தெரியாதவங்களுக்கு என்னன்றதை நான் சொல்கிறேன். வேறு ஒன்றுமே இல்லை, நம்ம அந்த ஆயில் புல்லிங் எடு பண்ணும்போது ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துட்டு வாய் நல்லா கார்கிள் பண்ணுங்கள். கார்கிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ஸ்ப்ளிட் அவுட் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு கிளாஸ் வெந்நீரில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து அது திரும்ப வாயில் வச்சு நல்லா கார்கிள் பண்ணி அதுவுமே ஸ்ப்ளிட் அவுட் பண்ணிடுங்க. அப்புறம் தான் நம்ம டூத் பேஸ்ட்டும் ப்ரஷ்ஷுமே கையில் எடுக்கணும். நம்ம எடுத்த உடனே இந்த ப்ரஷ் பண்ணும்போது அதில் இந்த டூத் பேஸ்ட்டில் பார்த்திங்கன்னா மெயினாக ஃப்ளோரைட் கண்டென்ட் இருக்கும். இந்த ஃப்ளோரைட் கண்டென்ட் கண்டிப்பாக நமக்கு ஹார்ம்ஃபுல் தான். ஸோ அப்போ என்ன டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணலாம், இல்லை என்ன ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டூத் பவுடர் தான் அதுக்கு பெஸ்ட்டு ஆல்டர்னேட்டிவ். அப்படி இல்லை எனக்கு டூத் பவுடரில் பண்ணால் எனக்கு ப்ரஷ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இல்லைன்னா ஃப்ளோரைட் கண்டென்ட் இல்லாத டூத் பேஸ்ட்டாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அப்போ ப்ரஷ் பண்ணுறதுலையுமே வந்து நைன்ட்டி செகண்ட்ஸ்க்கு மேலே ப்ரஷ் பண்ணாதீங்க. Maximum eighty to ninety seconds தான், அதுக்கு மேலே வாயில் ப்ரஷ்ஷை வைக்காதீங்க. ப்ரஷ் பண்ணும்போது எப்பயுமே இந்த டைரக்ஷனில் ப்ரஷ் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ இது ப்ராப்பராக இந்த மாதிரி பண்ணாலே நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து நம்மளோட பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளா இல்லை ஈறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்மளால் தவிர்த்திட முடியும். இதுக்கு அப்புறமா வருதுன்னா டயட். ஃபுட்டுமே ரொம்ப ரொம்ப essential. Vitamin B rich food எந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஓரல் ஹைஜீன் நல்லா இருக்கும். வாய்ப்புண் அடிக்கடி வருதுன்னு சொல்கிற குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் அவங்களுக்குமே வந்து இப்போ நான் சொல்கிற ஃபுட்ஸ் எல்லாம் ரெகுலராக நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுவுமே நம்ம தவிர்த்திட முடியும். ஏன்னா வாய்ப்புண்ணை பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் வந்தால் அது அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ரொம்ப முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின் பி வந்து டெஃபிஷியன்சி தான். ஸோ இதில் என்ன விட்டமின் பி ரிச் ஃபுட்டு என்ன சொல்லணும் அப்படின்னா நம்மளோட பீன்ஸு, நம்மளோட காய்கறிகள், இதில் மெயினாக மணத்தக்காளி கீரை, அப்புறமா நம்மளோட தேங்காய் பால் இல்லை மோர். நம்ம குழந்தைங்கள் வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு அடிக்கடி வந்து வாய்ப்புண் வருதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த மோர் ரெகுலராக அவங்களுக்கு நீங்கள் மத்தியான நேரத்தில் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த வாய்ப்புண் வரதை நம்மளால் தடுக்க முடியும். ஸோ இதுதான் proper way of oral hygiene maintain பண்ணுறது. இது நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டு வந்தாலே போதும், நிறைய பிரச்சனைகளை நம்மளால் தவிர்க்க முடியும். இந்த மாதிரி ரெகுலராக ஹெல்த் அப்டேட்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பரில் நீங்கள் தாராளமாக உங்களோட குயரிஸ் எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக நாங்கள் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருப்போம். இந்த தினச்சரியா சீரீஸ் வந்து உங்களுக்காகவே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது தான். ஏன்னா ஹெல்த்து தான் வந்து நம்மளோட வெல்த், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எந்த அளவுக்கு நம்ம ஹெல்த்தியாக வாழ்கிறோமோ இந்த லைஃப் ஸ்டைல் டிஸார்டர்ஸ்லேருந்து நம்மளால் தப்பிச்சு இருக்க முடியும். ஸோ இந்த முடிஞ்ச அளவுக்கு இந்த கண்டென்ட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.